இப்ப திருமாவளவன் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையில ஆரம்பம் முதலே அவர் அதுல தீவிரமா இருக்கிறது உண்மை. ஆனா சமீப காலமா ஏதோ குழம்பி போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் இதுல ஒரு பதிவு வருது, அது அட்மின் போட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல தெரியுது ஏதோ குழப்பத்துல இருக்காரு. எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்கனவே வலுவான கூட்டணி தான், இன்னும் அதுல புதிய கட்சிகளுடைய வரவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பழனிசாமியும் தான் செய்த தவறுகளுக்கு ஊழல் முறைகேடுகள்னால தனக்கு கைது நடவடிக்கை வந்துடக்கூடாதுன்னு திமுகவிற்கு பி டீமாக இருந்து புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி, அம்மா அவர்கள் கட்டி காத்த கட்சி இன்றைய பழனிசாமி கையில சிக்கிக்கொண்டு திமுகவிற்கு உதவி செய்கிற கட்சியாக, பி டீமாக, திமுக வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி செய்கிற கட்சியாக பழனிசாமி இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கார். இதுதான் உண்மை. சீமான் வந்து நல்ல பேச்சாளர், நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான். அதே நேரத்துல அவர் வந்து எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கணும், அப்பதான் அது பப்ளிசிட்டி ஆகும், சோசியல் மீடியால மக்களை போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தரம் தாழ்ந்து பேசுகிறார். அது உண்மை.